Hi everyone, welcome back to Katral Kalanjiyam channel. எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முழாண்டு தேர்வு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான மனப்பாட பகுதிகள், கட்டுரை, கடிதம், அதை தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா கடிதத்தையும் கட்டுரையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸையும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிகவும் முக்கியமான திருக்குறள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவில்தொறும் என தொடங்கும் திருக்குறளை எழுதுக, இதனை இதனால் என தொடங்கும் திருக்குறளை எழுதுக, விலங்கொடு என தொடங்கும் திருக்குறளை எழுதுக, சொல் என முடியும் திருக்குறளை எழுதுக, தக்கார் என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. இந்த அஞ்சு குறளை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், நிச்சயமாக ஒரு குறளை நீங்கள் எக்ஸாமில் அட்டன் பண்ணிட முடியும். மிகவும் முக்கியமான செய்யுள் மனப்பாட பகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்றோருக்கு கல்வி நலனே என தொடங்கும் நீதிநெறி விளக்கப்பாடலை எழுதுக, ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க நிரந்தரம் என தொடங்கும் தமிழ்மொழி வாழ்த்து பாடலை அடிபெயராமல் எழுதுக. இதுவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வர வாய்ப்புள்ள ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உடலின் உறுதி உடையவரே என தொடங்கும் வருமுன் காப்போம் பாடலை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என தொடங்கும் ஒன்றே குலம் பாடலை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஓடி வந்து கை குலுக்க என தொடங்கும் இளைய தோழனுக்கு பாடலை எழுதுக. இந்த அஞ்சு செய்யுளை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், நிச்சயமாக எக்ஸாமில் ஒரு செய்யுள் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மிகவும் முக்கியமான கடிதங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக. நிச்சயமாக நம்ம எக்ஸாம் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் ஒன்று எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. இந்த மூணு கடிதம் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், நிச்சயமாக ஒரு கடிதம் நம்மளால் எழுதிட முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கட்டுரைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பே உயர்வு என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை எழுதுக. நிச்சயமாக எக்ஸாம் வருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டுரை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நூலகம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் விரும்பும் கவிஞர் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை ஒன்றை எழுதுக. இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், எக்ஸாமில் வரக்கூடிய ஒரு கட்டுரை உங்களால் எழுதிட முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. Thanks for வாட்சிங் my channel. See you in the next video.